ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு புதிய நாவலோடு வந்திருக்கேன். சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் ஒன்று. காலை எட்டு மணி. சென்னையில் மிகப்பெரிய பணக்காரர்கள் வசிக்கும் அந்த ஏரியாவில் உள்ள நடுவில் பெரிய பங்களாவும் அதை சு சுற்றிலும் முன்புறம் பூச்செடிகள் நிறைந்த தோட்டமும் அதன் மத்தியில் பெரிய செய்குளமும் அதன் நடுவே ராதையும் கிருஷ்ணனும் இணைந்து காதலால் உருகி நின்ற அந்த சிலையும் அவர்கள் பின்னே இருந்த நாற்புறமும் வீசி அடித்த நீர்த்தாரையும் செய்குளத்தில் இருந்த தாமரை கொடியும் பார்க்க அத்தனை அழகாக கம்பீரமாக இருந்தது. பங்களாவின் பக்கவாட்டில் ஓ வடிவ நீச்சல் குளம் நவநாகரிகமாக இருந்தது. சுற்றிலும் செடி கொடிகளால் செயற்கையாக வளர்க்கப்பட்டு கவனமாக நீச்சல் குளம் மறைக்கப்பட்டு இருந்தது. பின்புறம் காய்கறி தோட்டம், பழங்கள் இருந்தது. பங்களா மூன்று அடுக்காக இருந்தது. இன்று சென்னையில் இவ்வளவு பெரிய இடத்தை வாங்க பல நூறு கோடிகள் வேண்டும். மூன்று தலைமுறைக்கு முன்னால் அந்த இடத்தை ஏக்கர் கணக்கில் வாங்கி இந்த பங்களா கட்டினார்கள். கீழ்த்தளம் மட்டுமே அப்போது கட்டப்பட்டது. அடுத்த இரண்டு தலைமுறையில்தான் மேலே இரு தளமும் பக்கவாட்டிலும் கட்டப்பட்டது. அதனால் அந்த பங்களா பழமையும் புதுமையும் கலந்து இருந்தது. அந்த காலை நேர பரபரப்பு அந்த வீட்டிலும் இருந்தது. அந்த வீட்டின் இன்றைய தலைவர் ராம் பிரகாஷ், அவர் மனைவி வசந்த சேனை. ராம் பிரகாஷ் பெரிய தொழிலதிபர். எத்தனையோ தொழில்களை செய்கிறார். மூன்று தலைமுறைகளாக தொழில் செய்யும் குடும்பம். தென் தமிழ்நாட்டில்தான் சொந்த ஊர். இன்னும் இன்றும் அங்கே பெரிய சுற்றுக்கட்டு வீடும் தோட்டமும் வயல்களும் உண்டு. அவற்றை கவனித்து கொள்ள கணக்கப்பிள்ளையும் உண்டு. வசந்த சேனையும் அந்த பக்கம்தான் பிறந்த ஊர். அவரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாக்கப்பட்டவர்தான். மாமியார் இருந்தவரை அவரை பம்பரமாய் ஆட்டிக்கொண்டுதான் இருந்தார். தன் மாமியார் கிட்ட நொச்சுப்பட்டதால் தன் மருமகள்களிடம் சற்று விட்டு கொடுத்து போகும் குணம் உண்டு. இவர்களுக்கு மூன்று பிள்ளைகள், ஒரு மகள். பெரிய மகன் சிவபிரகாஷ், அவன் மனைவி அமிர்தவர்ஷினி. இவர்களுக்கு குழந்தை இல்லை. இரண்டாவது மகன் ஜெயபிரகாஷ், அவன் மனைவி திவ்யதர்ஷினி. இருவரின் மனைவிகளும் கூட பிறந்த அக்கா தங்கைகள், ஒரே வீட்டில் வாக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். மூன்றாவது மகன் தேவ் பிரகாஷ், இவன்தான் நம் கதையின் நாயகன். நான்காவது பெண் சுடர் ஒளி. இவளுக்கு திருமணமாகி விட்டது, ஆண் குழந்தை இருக்கு. வெளிநாட்டில் கணவன் தொழில் செய்வதால் கணவனுடன் இருக்கிறாள்.
வாங்க வீட்டிற்குள் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். டேய் தேவ் தேவ் என்று அமிர்தா கத்த, இப்போ ஏண்டி அவனை ஏலம் போடுற, இந்த நேரத்தில் அவன் எந்த காலத்தில் எந்திரிச்சிருக்கிறான் என்று அவள் கணவன் சிவா கேட்க, எனக்கு அந்த க்ரீம் கலர் டிஷ்யூ சாரி வேணும், இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க. போன முறை அதில் ஒரு சின்ன கரை பட்டுருச்சு, அதுதான் ட்ரைவாஸ் கொடுக்க சொன்னேன். நேற்று அதை அவன்தான் வாங்கி வந்தான், எங்கே வச்சான்னு தான் தெரியலை. கத்தாதே இரு, நான் கீழே போய் அம்மா இருந்தா கேட்டு பார்க்கிறேன் என்றவன் லிஃப்டில் கீழே வந்தான். வசந்தா கீழே இருந்த பூஜை அறையை சீர் செய்து கொண்டு இருந்தார். சிவா அருகே வந்த வந்ததை பார்த்து, என்னடா புடவையா என்று கேட்க, ஆமாம்மா, உங்களுக்கு தெரியுமா? ம் ம் நேற்று வாங்கி வந்தவன் உடனே யாரோ ஃப்ரெண்டு கூப்பிடுறான்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான், இரு எடுத்து தாரேன் என்றவர் ஹாலில் இருந்த ஒரு டிராவை இழுத்து அதிலிருந்து எடுத்து கொடுத்தார். வாங்கியவன் செல்ல ஜெயபிரகாஷ் வந்தவன், அம்மா பபிக்ஷாவோட புக்குக்கு தேவ் கவர் போட்டானா, புக்கு எங்கே வச்சான், அவள் புக்கை காணோம்னு அழுகிறா, இவனை எப்போ எழுப்பி கேட்கறது, இப்போ எழுப்பி கேட்கவா முடியும், நீங்கள் பார்த்தீங்களா என்று கேட்க வசந்தா புக்ஸை எடுத்து கொடுத்தார். இப்படி அங்கே ஏகப்பட்ட குட்டி குட்டி விஷயங்கள் நடந்தது. சரியாக எட்டரை மணிக்கு அனைவரும் வந்துவிட்டார்கள் கீழே ஹாலிற்கு. அப்போதுதான் குடும்பத் தலைவர் ராம்பிரகாஷ் பூஜை முடித்துவிட்டு பட்டு வேஷ்டியுடன் வந்தவர், போய் கும்பிட்டுட்டு வாங்க என்றவர் ஹாலில் அமர இரு மகன்களும் மனைவிகளோடு சாமி கும்பிட்டுவிட்டு ஹாலிற்கு வந்தார்கள். உன் சின்ன மகனுக்கு இன்னும் விடையிலையாக்கும் என்று ராம்பிரகாஷ் கேட்க, வசந்தா தடுமாறியபடி, அது அவன் ராத்திரி லேட்டாக தான் வந்தான் போல, அதுதான் என்றார். ஆமாம் ஆமாம், உன் மகன் பத்து தொழில் பார்க்குறான் பாரு, அதுதான் அத்தனை லேட்டாக வர்றான் என்று அவர் இடக்காக பேச, அம்மா நான் அவனை இப்படி அம்மா தான் அவனை இப்படி செல்லம் கொடுத்து குட்டியவர் குட்டியச்சுவராக்கி இருக்காங்கப்பா என்றான் சிவா. நான் என்னடா செல்லம் கொடுத்தேன், உங்கள் மூணு பேரையும் எப்படி வளர்த்தேனோ அப்படி தான் அவனையும் வளர்த்தேன் என்றார். வளர்த்து என்ன பண்ண, ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் வளர்ந்து இருக்கிறான் என்றார் ராம் பிரகாஷ். அவனை பற்றி பேசி இப்போ என்ன ஆக போகுது, இப்போ நாம் நம்ம வேலையை பார்ப்போம் என்று அமிர்தா கூற அவளை முறைத்த சிவா, ஒன்ன முதல்ல என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலடி, நீ அவனுக்கு ரொம்ப இடம் கொடுக்குற, வீட்டில் இருக்கிற மூணு லேடிஸும் அவனுக்கு காசு கொடுக்கறத நிறுத்துங்க, கையில் காசு இல்லாட்டி நம்மளை தேடித்தானே வரணும் என்றான் அவன். இப்படித்தான் ஆறு மாதம் முன்னாடி நீ சொன்னாய் என்று என் ஃப்ரெண்டு கம்பெனியில் சேர்த்து விட்டேன், ஒரு வாரம் கூட ஒழுங்கா போகலை, முடியாதுன்னு படுத்துக்கிட்டான் என்று ஜெயபிரகாஷ் சொல்ல, அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையுமாக்கும். அப்போவே நீங்கள் அவன் சின்ன பிள்ளையா இருந்தப்பவே அடித்து கண்டித்து வளர்த்துருக்கணும். அவன் அஞ்சு வயசுலேயே அவனோட ஹோம்ஒர்க்கை நாலு வயசு தங்கச்சி சுடர்கிட்ட கொடுத்து மிரட்டி அவளுக்கு அவளை எழுத சொல்லி எழுதி வாங்கிக்கிட்டு இருந்தான். அந்த அளவு திறமை இருக்கிறவன் தானே எழுத வேண்டியது தானே. சோம்பேறி, ஒன்னா நம்பர் சோம்பேறி. காலேஜில் கடைசி வர ஒரு அசைன்மெண்ட்டு கூட அவன் எழுத மாட்டான். யாராவது பொண்ணுங்க கிட்ட கொடுத்து தான் எழுத சொல்லுவான் என்று திவ்யா சொல்ல, அவள் பக்கம் குனிந்த அவள் கணவன், என்ன கரெக்ட் பண்ண அவனுக்கு ஐஸ் வைக்க அவனுக்கு எழுதி கொடுத்தவளே நீதானே, நீ இப்போ என்னவோ நியாயவாதி மாதிரி பேசுகிற என்றான் நமட்டு சிரிப்பாக. அடுத்து ராம் பிரகாஷ் பேச்சை தொழிலின் பக்கம் திருப்ப பேச்சு வளர்ந்தது. சரியாக ஒன்பது மணிக்கு சாப்பாடு முடிந்து அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். போகும்போதே பாட்டியிடம் பபியும் சுபியும், சித்தாவை சரியான நேரத்துக்கு எங்களை கூப்பிட வர சொல்லுங்க பாட்டி, நேற்று ரெண்டு ம நேற்று அரை மணி நேரம் அவன் லேட்டு சித்தா என்றார்கள். சரிடி கிளம்புங்க என்று அவர்களை அவள் அம்மா அப்பா கிளப்பி கிளப்பி கொண்டு சென்றார்கள். காலையில் இவர்கள் கொண்டு போய் விட்டுட்டு போவார்கள். மாலை தேவ் பிரகாஷ் தான் போய் பெரும்பாலும் அழைத்து வருவான். என்னதான் கார் இருந்தாலும் டிரைவருடன் குழந்தைகளை தனியாக அனுப்ப மாட்டார்கள். வீட்டு ஆட்கள் யாராவது கூட போவார்கள். காலையில் தேவ் பெரும்பாலும் எழுந்திருக்க மாட்டான். எனவே மாலைதான் அவனுக்கு சரியாக இருக்கும். அனைவரும் கிளம்பிய பிறகுதான் வீடு அமைதியானது. அப்பாடா என்று ஹால் சோஃபாவில் அமர்ந்தார் வசந்தா. முன்பெல்லாம் அனைவரும் சென்ற பிறகுதான் இவர் சாப்பிடுவார். இப்போது அவருக்கு சுகர் இருப்பதால் கணவர் அவளை தன்னுடனேயே காலையிலேயே சாப்பிட வைத்து விடுகிறார். ராம் பிரகாஷ் அன்பான கணவர் கணவர்தான். ஆனால் அனுசரணையானவர் என்று சொல்ல முடியாது. சிறு வயதிலிருந்தே தொழில் தொழில் என்று ஓடியவர். மாமியார் தனக்கு ஒற்றை மகனாக போனதால் மகனுக்கு நிறைய குழந்தைகள் வேண்டும் என்றுதான் நான்கு குழந்தைகள். அப்போதும் சுடர் பிறந்த பிறகு வசந்தாவின் உடல்நிலை சற்று மோசமானதால் தான் ராம் பிரகாஷ் தாய் தாயை கண்டித்துவிட்டு வசந்தாவிற்கும் குடும்ப கட்டுப்பாடு செய்துவிட்டார். இரண்டு மகன்கள் போதும் என்று வசந்தா சில வருடங்கள் தள்ளி போட்டார். அதன் பிறகும் மாமியாரின் விடாத புடுங்கலால் தான் தேவை பெற்றுக்கொண்டார். அதனால்தான் தேவிற்கும் ஜெய்க்கும் இடையே வயசு வித்தியாசம் அதிகம். சிவாவும் ஜெய்யும் இரண்டு வருடம்தான் வித்தியாசம். தேவும் சுடரும் ஒரு வருடம்தான் வித்தியாசம். ஆனால் ஜெய்க்கும் தேவாவிற்கும் இடையே ஆறு வருட வித்தியாசம். ஆறு வருடம் ரிலாக்ஸாக இருந்துவிட்டு பிறகு பிள்ளை உண்டான போது வசந்தா ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுவும் பிறந்த குழந்தையை ரெண்டு வயது வரை வளர்க்க ரொம்ப கஷ்டப்படணும். இதில் ஒரு வருடத்திலேயே சுடர் வேறு பிறந்து விட்டதால் அவரால் இரண்டு குழந்தைகளையும் பார்த்து வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டார். குழந்தைகளை வேலைக்காரர்கள் வளர்ப்பது அவர் மாமியாருக்கும் கணவருக்கும் பிடிக்காது. ஏனென்றால் ஒரு குழந்தை என்பது பச்சை களிமண் மாதிரி. அதில் நாம் எந்த உருவத்தை பதிக்கிறோமோ அதுதான் பதியும். பிள்ளைகள் அதிக நேரம் வேலையாட்களிடம் இருந்தால் அவர்களின் பழக்க வழக்கம் பதியும் என்று விடமாட்டார்கள். அதனால் தேவ் சின்ன வயதில் அதிகம் சற்று கவனிக்கப்படாமல் இருந்தவன். சுடர் சிறு குழந்தை என்பதால் தாயும் தாயின் கவனிப்பும் அரவணைப்பும் அதிகம். இவன் சற்று பெரியவன் என்பதால் அவனை கவனிக்க ம மறந்ததால் சிறு வயதிலேயே சரியான சோம்பேறியாக வளர்ந்து விட்டான். ஆடுவான், ஓடுவான், நடப்பான், உட்கார மட்டும் மாட்டான். அப்படியே கிடைத்த இடத்தில் சாய்ந்து விடுவான். அதிகம் தாயை தேடுவான். அவர் தங்கச்சி பாப்பா கூட இருப்பதால் தாயின் முந்தியை பிடித்து கொண்டு படுத்து கொள்வான். சுடர் சிறு குழந்தை, தவக்க தெரியாது, ஓரிடத்தில் படுத்திருக்கும். இவன் ஒன்றரை வயது குழந்தை, ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயது. தாயின் புடவையை பிடித்தபடி சோம்பேறியாக அவனும் படுத்து கிடப்பான். இதை அப்போது வசந்தா பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பாவம் என் மகன் தொல்லை கொடுக்காம சத் சமத்தா இருக்கிறான் என்று இருந்தார். அதுவே அடுத்தடுத்த வயதிற்கு ஏற்ற மாதிரி சோம்பேறியாக மாறிவிட்டான். இதோ இப்ப இந்த இருபத்தி ஆறு வயதிலும் அவன் படு சோம்பேறியாகத்தான் இருந்தான். கல்லூரியில் இன்ஜினியரிங் சேர்ந்தான். பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் கல்லூரி. அதுவரை வீட்டில் சோம்பேறியாக இருந்தாலும் சரியான நேரத்திற்கு பள்ளிக்கூடம் போகலை என்றாலும் தினமும் போய்விடுவான். யாரையோ பிடித்து எப்படியோ அவன் ஹோம்ஒர்க்கு, ரெக்கார்டு ரெக்கார்டு நோட் எல்லாம் எழுதி வாங்கி விடுவான். தட்டு தடுமாறி ஏகப்பட்ட ஹோம் டியூஷன் வைத்துத்தான் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணி கல்லூரி சேர்ந்தான். அதன் பிறகுதான் மகனின் நடவடிக்கை மாறியது. வசந்தா தாயாக நல்ல விதமாகத்தான் எடுத்துக்கொண்டார். ஆனால் அவனோ எல்லா கெட்ட பழக்கத்தையும் பழகி கொண்டான். ஒரே ஒரு வித்தியாசம்தான், அவன் எந்த பழக்கத்திற்கும் அடிமை இல்லை. நினைத்தால் நாள் பூரா பார்ட்டியில் குடித்துவிட்டு ஆடுவான். இல்லை என்றால் சும்மா ஒரு சின்ன கப்பை கையில் வைத்துக்கொண்டே நண்பர்களுடன் பேசிக்கொண்டு இருப்பான். தேவ் அவன் தந்தையின் சாயலில் இருபத்தி ஐந்து சதவீதம் இருப்பான். அதனால் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பான். தோற்றத்தில் அவன் அண்ணன்களை விட சூப்பராக இருப்பான். அவனுடைய உடல் மொழியும் பழக்க வழக்கமும் பக்கா பணக்கார வீட்டு பையனாக இருக்கும். அதற்காக அதற்காக கர்வமாக திமிராக எல்லாம் இருக்க மாட்டான். சொல்ல போனால் அப்பா அண்ணன்களை விட அவன்தான் அனைவரிடமும் கலகலப்பாக பேசி பழகும் குணம் கொண்டவன். தேவ் ஓரிடத்தில் இருந்தால் ஆண்களும் பெண்களும் தேனி கூட்டமாய் அவனை சுற்றுவார்கள். ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாமல் சிரித்து பேசி பழகுவான், உதவியும் செய்வான். சற்று வெகுளியான குணம் கொண்டவன். யாரையும் எளிதில் நம்பி விடுவான். சந்தேகப்பட தெரியாதவன். அடித்துவிட்டு அள்ளி கொடுத்தாலும் சரி, கிள்ளி கொடுத்தாலும் சரி, ரோஷம் பார்க்காமல் வாங்கி கொள்வான். வீட்டினரிடம் மிகுந்த பாசம் உண்டு.